ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றில் இந்த உஹதினுடைய மைதானத்தில், உஹதினுடைய யுத்தத்தில் ஒரு அழகான வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. அதாவது ஹுசைமா என்ற ஒரு நபித்தோழர், இவர் தகப்பன், இவரினுடைய மகன் சாத், இவருக்கு மகன் சாத். இந்த இருவரும் பத்ரினுடைய யுத்தத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அழைப்பு கொடுத்தார்கள். நபித்தோழர்கள் காத்திருந்தார்கள். அடுத்த ஒரு யுத்தத்தில் என்றைக்காவது ஒரு யுத்தம் உண்டால் அல்லாஹ்வின் பாதையில் நாங்கள் மரணிக்க வேண்டும் என்பதாக எந்த அளவிற்கு வீரர்களை அல்லாஹ்வின் தூதர் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த சாத், ஹுசைமா, ஹுசைமா வாப்பா, சாத் மகன். இப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் பத்ரினுடைய யுத்தத்திற்கு அழைப்பு கொடுத்தார்கள். அவருடைய மகன் சாத் ரலியல்லாஹு கலந்து கொள்வதாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வாக்கு கொடுத்து விட்டார். அவருடைய வாப்பா வயது முதிர்ந்தவர். வாப்பாவிடத்தில் வந்து சொல்கிறார், என் பாசத்திற்குரிய வாப்பாவே, என் பாசத்திற்குரிய வாப்பாவே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் யுத்தத்திற்கு எங்களை அழைத்திருக்கிறார்கள். ஹுசைமா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர்தான் வாப்பா. சாத் மகன் அந்த தனது வாப்பாவிடத்தில் சொல்கிறார், இஸ்லாமிய வரலாற்றினுடைய முதல் யுத்தத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அழைப்பு கொடுத்திருக்கிறார், நான் எனது பெயரை பதிவு செய்து விட்டேன். இப்பொழுது ஹுசைமா பின் ஹாரிஸ் வாப்பா சொல்கிறார், என் பாசத்திற்குரிய மகனே, நான் வயது முதிர்ந்தவனாக இருக்கிறேன், ஆதலால் இந்த யுத்தத்தில் நான் கலந்து கொள்கிறேன், நீ குடும்பத்தை நிர்வகித்துக் கொள். இரண்டு நபர்களுக்கும் இப்பொழுது பேச்சு தகராறு முட்டுகிறது. வாப்பா சொல்கிறார், இல்லை நான் தான் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வேன். மகன் சொல்கிறான், இல்லை நான் தான் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வேன். இந்த இருவரும் இந்த இஸ்லாம் இப்படித்தான் கெட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் என்ற இந்த ஆலமரம் இந்த ரத்தத்தினால் தான் நீர் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இஸ்லாம் என்ற இந்த மரத்தினுடைய கனிகளை சுவைக்கிறோமேயானால் இந்த கனிகளுக்கு இவர்கள் தான் உரமாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹுசைமா சொல்கிறார், மகனே, உனது வயது மிக குறைவாக இருக்கிறது, நான் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்கிறேன். இல்லை வாப்பா, நான் தான் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வேன். வாப்பாவிற்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை முற்றுகிறது. முடிவாக வாப்பா சொல்கிறார், நாம் இருவரும் ஒரு நீளத்திற்கு வருவோம், நாம் இருவரும் குழுக்கள் போடலாம், யாரினுடைய பெயர் அந்த குழுக்களில் வருமோ அவர்கள் யுத்தத்திற்கு பயணம் செய்யட்டும். மகன் இந்த குழுக்களை ஏற்றுக்கொள்கிறார். வாப்பாவினுடைய பெயர் ஹுசைமா பின் ஹாரிஸ் எழுதப்படுகிறது ஒரு சீட்டிலே. மகனினுடைய பெயர் சாத் என்று இனி ஒரு சீட்டிலே எழுதப்படுகிறது. குழுக்கள் குலுக்கக்கூடிய நேரம் வாப்பா கைப்பிடிக்கிறார். என் பாசத்திற்குரிய மகனே, இன்றைய நாள் சொர்க்கத்தினுடைய நாள். நான் உன்னை வளர்த்ததற்காக வேண்டி கேட்கிறேன். ஆசரக்கல் யௌம், இன்றைய தினத்தை எனக்கு நீ விட்டுக் கொடுத்து விடு, இன்றைய தினத்தை எனக்காக வேண்டி நீ தந்துவிடு என்று வாப்பா கைப்பிடித்து கேட்கிறார். மகன் சொன்னார், அதுலுன் அதுலுன், நீதம் நீதமாக இருக்க வேண்டும். குலுக்கலிடுவோம், யாரினுடைய பெயர் இதில் ஏற்படுகிறதோ அவர்கள் பத்ரினுடைய யுத்தத்தில் கலந்து கொள்ளலாம். குலுக்கல் இடப்படுகிறது. குலுக்கலிலே பெயர் பார்த்தால் ஹுசைமா பெற்றெடுத்த சாத் என்பதாக சாத் ரலியல்லாஹு மகனினுடைய பெயர் அங்கு வந்திருக்கிறது. வாப்பா அழுகிறார். அழுதுவிட்டு மகனினுடைய கையை பிடிக்கிறார். என் பாசத்திற்குரிய மகனே, நீதம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ நினைத்தால் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் இந்த நாளை நீ எனக்கு விட்டுத் தரலாம். மகன் சொன்ன வார்த்தையை கிதாபுகளில் நாங்கள் படிக்கிறோம். யா அபத்தா, யா அபத்தா, என்னை பெற்றெடுத்த தகப்பனே, லவ் கான ஒய்ரல் ஜன்னா, இது சொர்க்கம் வாப்பா, இது சொர்க்கம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் லா ஆசர்துக பிஹா, உங்களை நான் தேர்வு செய்திருப்பேன். இன்றைய தினம் சொர்க்கத்தினுடைய தினம் பாப்பா, இது நான் பயணம் செய்ய வேண்டிய தினம் பாப்பா, இது சொர்க்கத்தினுடைய நாள், ஆதலால் நான் தான் இன்றைய தினம் ஷஹீதாகுவேன் வாப்பா என்பதாக மகன் பத்ர் யுத்தத்திற்கு செல்கிறார். அவர் நினைத்த அடிப்படையில் ஹுசைமா பத்ரினுடைய நபித்தோழர்களினுடைய பெயரை படித்து பார்த்தால் ஹுசைமா பின் ஹாரிஸினுடைய மகன் சஅத் இப்னு ஹுசைமா என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். மகன் பத்ரிலே மரணித்து விட்டார் என்ற செய்தியை கேட்டதிலிருந்து வாப்பாவால் தூங்க முடியவில்லை. அந்த நாள் எனக்குரித்தான நாள் அல்லவா? எனது மகனினுடைய இடத்திலே நான் இருந்திருந்தால் நான் அல்லவா அந்த நாளிலே சொர்க்கத்தில் இன்றைக்கு சிட்டுக்குருவியாக பயணம் செய்திருப்பேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதினுடைய யுத்தத்திற்கு அழைப்பு கொடுத்தவுடன் அவரினுடைய தகப்பன் ஹுசைமா வந்து நிற்கிறார். யா ரசூலல்லாஹ், என் மகன் சொர்க்கத்தில் பறந்து கொண்டிருக்கிறார், என் மகனோடு சேர்த்து நான் பறக்க விரும்புகிறேன் அல்லாஹுவின் தூதரே, நானும் இந்த யுத்தத்திற்கு வருகிறேன் என்பதாக வயதான ஒரு முதிர்ந்தவர் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்கிறார். அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மக்காவை சார்ந்த ஒரு நபித்தோழர். உஹத் சாதாரண சரித்திரத்தினுடைய இரத்தத்தினுடைய அடையாளம் அல்ல, உலக வரலாற்றை இரத்தத்தால் குளிப்பாட்டிய ஒரு வரலாறு. தியாகத்திற்கு முன்னால், எங்களினுடைய தியாகத்திற்கு முன்னால் உலக வரலாறை மெய்மறந்து பார்த்த ஒரு யுத்தம் உஹதினுடைய யுத்தம். வாழ்வதற்காக வேண்டியே போராடக்கூடிய சமுதாயத்திற்கு முன்னால் சாகுவதற்காக வேண்டி மட்டுமே போராட்ட களத்தை